அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய எந்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு வசிய முறை தான். இந்த வசிய எந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும், இதை யார் பயன்படுத்தணும், இதற்குண்டான பலன் என்ன, அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. உங்களை இவ்வளோ நாள் தண்ணி காமிச்சிக்கிட்டு இருந்த நபரை ரொம்ப எளிதாக வசியம் பண்ணி உங்களுடைய கைக்குள்ளே அடக்கி உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பை இந்த வசிய முறை எடுத்துக்கொள்ளும். அப்படி ஒரு பவர் இந்த வசிய முறைக்கு இருக்கிறதுனால நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். சேனலை மாத்திரம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் ஆண்களையும் ஆண்கள் பெண்களையும் வசியம் செய்ய இந்த வசிய முறை சிறப்பானது. இதை பெண்கள் மாதவிடாய் காலங்களில் பண்ண வேணாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். சாப்பாடுகளில் கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் டைம் இருக்குது, அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒன்று பகலில் 12லேருந்து 12:15, அதாவது 12 மணிலேருந்து 12:15க்குள்ளே பண்ணிடணும். அப்படி இல்லைனாக்கா இரவு 12லேருந்து 12:15க்குள்ளே பண்ணலாம். இந்த 15 நிமிட இடைவேளைக்கு உள்ளார தான் இதை நீங்கள் எழுதணும். அப்போ தான் இதற்குண்டான பலன் தரும். இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்ட்ராங் வசிய முறை அப்படின்னு சொல்லலாம். நிச்சய பலனாக தரக்கூடியது. இதற்கு இந்த நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறைக்கு உண்டான அந்த வரைமுறைகள் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை வந்து எப்படி வரைகிறது, எந்த கலர் பேனாவால் வரையணும், இதற்குண்டான பலன் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். இது வந்து ஒயிட் கலர் பேப்பரில் வரைங்க. என்ன கலர் பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வரைஞ்சிக்கோங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பெயர்கள் எந்திரத்துக்கு உள்ளாரையே எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். எந்திரம் வரும்போது பெயர்கள் எப்படி, எந்திரம் எப்படி ஃபில் பண்ணணும், பெயர்கள் எங்கே எழுதணும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் விரும்பும் அவருடைய பெயர் உங்கள் பெயர் மாத்திரம் போட்டால் போதும். இதற்கு பவர் அதிகங்கிறதுனால அம்மா பேர்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. வரைஞ்சி முடிச்சப்புறம் மடித்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. 24 மணி நேரம் இருக்கணும். பகலில் பண்ணாலும் சரி, ராத்திரி பண்ணாலும் சரி, 24 மணி நேரம் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போது இந்த எந்திரத்தை ஓர தண்ணியில் போடலாம் அல்லது புதைக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். அந்த 24 மணி நேரத்துக்குள்ளாரியே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இப்போது ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த வசிய இயந்திரம் தான் நீங்கள் வரைய போகிறீங்க. 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 1 போடுங்க, அது கீழே 50 போடுங்க, அதுக்கப்புறம் 90 போடுங்க, அது கீழே 93, அதுக்கப்புறம் 92, அது கீழே 91, அதுக்கப்புறம் நடுவில் 70 போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு 80 போட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் அது கீழே போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு 60 போட்டு அது கீழே உங்கள் பேரை போடுங்க. அம்மா பேர்லாம் போடக்கூடாது. மடித்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. 24 ஹவர்ஸ் கழித்து ஓர தண்ணியில் போடுங்க அல்லது புதைங்க. அதுக்குள்ளாடியே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.